ॐ सरवणभव ॐ सरवणभव ॐ सरवणभव ॐ सरवणभव அண்டமாய் அவனியாகி அரியா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கைலை செல்வன் அணி தன்னைக் காக்க தாதவிள் கடப்பந்தாரான் தான் இருதலை காக்க சோதியாம் தணிகை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க பல் முழுதும் நல் குமரன் காக்க துரி சருகது யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவ சுப்ரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஆயுதன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உம இளமதலை காக்க தருகண் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறம் கையை அகிலோன் காக்க பொரிக்கர விரல்கள் பத்தும் மால் மருகன் காக்க பின்முது வயிற்றை மஞ்சை ஊர்த்தியோன் காக்க வம்பத்தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க கௌரி நன் நிஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அம்சகனம் ஓர் இரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்ச ரேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க ஏரகத்தேவன் என் தாழ் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அயொரு மலையன் பாதத்து பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத பரன் அகம் காலை காக்க மெய்யுடல் முழுதும் ஆதிவி மலஷன் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒழவுரத்த சத்தத் தொடுவர் பூத பிரேதம் வலி கொள்ளிராக்கதப்பை பல கணத்துனாலும் கிளி கொளையனை வேல் காக்க கெடுபற செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில் வேல் காக்க மோங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எஹம் தடிபரசு பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க ஔவியமுழர் ஊன் அரக்கர் தெவ்வர்கள் எவரானாலும் வருவாராயின் அசடர்பே அறக்கற் கவ்வுடை சூர சண்டன் கையில் காக்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய குரங்கு கோல கோணாய்குங்கு சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சானவி உளைவேல் காக்க நகரமே போல் தழி ஞான வேல் காக்க வன் சிகரிதே சிகரி தேள் நண்டு காலி செய்யன் ஏறு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரா நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் இயக்குவோர் ஊரில் ஐவேல் காக்க உய்வன் மீன் ஏறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க ோ்கள் தந்தைரோகம் திமிர் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் செய்யவேல் காக்க டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுருவிப்புருவி ம்குடல் வலி ஈழை காசம் நீர் பிரமேகம் எல்லாம் நிமித்தும்ன்றெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கம் இல்லாத பித்த எறிவு மாசுரங்கள் கை கால் முடக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சடத்திலே கொல்லும் சன்னிசாலம் என்றரையும் இந்த பிணிக்குலம் எனை ஆணாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவனமாக வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இழைப்பு உடற்றுவிக்கல் அவதிசை பேதி சீர் நோய் அண்டவாதங்கள் எவையும் என்னிடத்தை எய்தாமல் எம்பிராந்திவேல் காக்க நமை புருகிரந்தி தீக்கம் நனகிடு பாண்டு அமர்த்தடு கருமை வெண்மை யாகுபல் தொழு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு வலிப்போடு எழுபுடை பகந்தராதி இவை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள் வேல் காக்க பல்லது கடித்து மீசை படப்படென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி என்னை தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணிரை ஜலத்தின் மீதும் சாரி செய் மீதும் விண்ணிலும் பிளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க யகரவே போல் சூல் ஏந்தும் நரும் புயன் வேல் முன்காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடு மானோன் தன் கைவேல் நடுவில் காக்க தேவமோலி கீழ் மேல் ரஞ்சித ரஞ்சிதமுழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திரமுடன் காக்க அங்கி விஞ்சிட திசையில் காமத்தோன் இகளுடைய கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கன் அல்லுடன் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கு அறிமருகன் கைவேல் நிகழ் எனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகழ் அயில் காக்க வாயுவினில் குகன் கதிர்சை தன்னில்சன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞானும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கு நான் கிரி துளை துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊனுன் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரற் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செருங்குணத்தோட காக்க திடமுடன் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் கருமுகச் சிவந்தான் வந்தனை ஒளியெழு காலை முன்னில் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு இறை முன்னிராவில் காக்க திரலுடை சூர்பகைத்தே திகழ் பின்னிராவில் காக்க நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநி சிதன்னில் காக்க மறை து எம் எங்கோன் மாறாது காக்க காக்க இனம் எனத் தொண்டரோடும் இனக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவணபவனார் நனி அனுபூதி சொன்னநாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க தே